சிவாய நம. திருச்செல்வன் அன்பின் நற்காலை வணக்கம். உங்கள் சக்திஜி. வாழ்க வளமுடன். நம்ம எதுக்கு இடம் கொடுக்குறோமோ அதுதாங்க நம்மளை ஆட்டி வைக்கும், நம்மளை அனுபவிக்கும், நம்மளை வச்சு செய்யணுன்றது புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நல்ல விஷயங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது சிந்தனை, செயல், மனசில் இது எல்லாமே நல்ல விஷயங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது அது ஃபுல்லாக நிறைஞ்சி இருந்து நம்மளையும் நம்மளை சார்ந்தவனும் எல்லோரையும் நல்லா வச்சுருக்குங்க. கெட்டது உள்ளே வரத்துக்கு நல்லது அனுமதி தரவே தராதுங்க. இதே கெட்டதுக்கு நம்ம முக்கியத்துவம் தந்து கெட்டதை சிந்திச்சு கெட்டதை செய்து கெட்டது பின்னாடி பயணிக்கும்போது நல்லது நம்ம பக்கத்தில் வர ரொம்ப ரொம்ப பயப்படும், அஞ்சுங்க. அதனால் எதை ஓணுன்றதை நம்ம தான் தேர்ந்தெடுத்து பயணிக்கணுமே தவிர இறைவனை குறை சொல்கிறதாலையும் நம்ம செய்கிற எல்லா விஷயமும் தவறாக ஆகுது, சரியாக இல்லை, எல்லாமே துன்பத்தை தருதுன்றதை நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கிறோன்றது புரிஞ்சு செயல்பட்டாலே போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகானாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடியது எது எது சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், நல்லதை தேர்ந்தெடுத்துட்டோன்னா எல்லாமே சிறப்பாக ஆனந்தமாக இருக்குங்க. தவறான விஷயத்தை தேர்ந்தெடுத்து அது பின்னாடியே பயணிக்கிறோன்னா தவறானது தான் நம்மளை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. இதை உணர்ந்து செயல்பட்டால் எல்லோருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கலாங்கன்றதை உணர்ந்துட்டா போதுங்க. என்றைக்குமே நல்லதை வந்து ஒளி மாறிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்தையும் ஆக்குபைடு பண்ணி நிறைய நல்ல விஷயத்தை செய்யுங்க. தீயதும் அந்த மாதிரி தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துட்டு எல்லா இடத்தையும் அது எடுத்துக்கிட்டு நல்லது நம்ம கிட்டவே வரவிடாத தீயது செய்யணுது புரிஞ்சுக்கிட்டாலே பல நன்மைகள் நமக்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் எல்லோருக்கும் நடக்குறது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். லக்ஷ்மி நரசிம்மரே துணை. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன்.